மன் கரஅ சூரத்தல் வாக்கிஆ ஃபீ குல்லி லைலத்தின் லம் துசிபுஹு ஃபாகத்துன் அபதா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாம் என்னும் கருணையும் சலாத் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் முழு ஜீவராசிகளையும் படைத்து தான் படைத்த படைப்புகளிலெல்லாம் சிறந்த படைப்பாக மனிதனை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். சங்கையானவர்களே, எப்படி வாயில்லா பிராணிகளுக்கும் அவைகளினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அல்லாஹுதானோ, அதுபோன்று நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வது அல்லாஹ் மட்டும்தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நாம் அரபியில் பல்வேறு வார்த்தைகளில் சொல்லுகிறோம். ரிசுக் தருபவன் அல்லாஹ். குரானிலும் அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசியும் இல்லை, அதற்கு உணவு கொடுக்கும் பொறுப்பு அல்லாஹுவின் மீதுதான். அல்லாஹுதான் உணவு கொடுப்பவன். சங்கையானவர்களே, அந்த விதத்தில் தொடர்ந்து நாம் இரண்டு ஜும்மாக்களாக ஒரு மனிதனுக்கு ரிசுக் வருவதற்குண்டான அமல்களை நாம் பார்த்தோம். இந்த வாரமும் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக மனிதனுக்கு ரிசுக்கை இழுத்து கொண்டு வரக்கூடிய இன்னும் சில அமல்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். உலமாக்கல் கிதாபுகளில் நமக்கு விவரித்து தருகிறார்கள். அல்லாஹு தாலா பதினைந்து காரணிகளை வைத்திருக்கிறான். நீங்க மனுஷன் நினைச்சிருக்கிறது என்ன, வியாபாரம் செஞ்சாதான் ரிசுக்கு, வேலைக்கு போனாதான் என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஆனால் குரானில் அல்லாஹு தாலா கடைசி கட்டமாகத்தான் தொழில் என்பதை சொல்லுகிறான். அதற்கு முன்பாக பல்வேறு அமல்களை நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒன்பது அமல்களை நம்ம போன வாரம் வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு பத்தாவது அமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வீட்டுக்குள் நுழையும் போது சலாம் சொல்லி நுழைகிறாரோ அல்லாஹு தாலா அவருக்கு பரக்கத்தை தருகிறான், ரிசுக்கை தருகிறான்.
சங்கையானவர்களே, ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று விதமான மனிதர்கள், மூன்று செயல்களை செய்யக்கூடிய மனிதர்கள், அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் அவர்களுக்கு ரிஸ்க் தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களை பட்டியலிட்டார்கள். முதலாவது நபர், யார் தனது வீட்டுக்குள் நுழையும் போது சலாம் சொல்லிவிட்டு நுழைகிறாரோ அவர் இந்த பட்டியலில் வருகிறார். ஆக சங்கையானவர்களே, சலாம் சொல்வதில் அவ்வளவு பரக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்னைக்கு நம்ம வெட்கப்படுறோம், நம்ம மனைவி இடத்தில் சலாம் சொல்ல வெட்கப்படுகிறோம், நம்முடைய குழந்தைகளிடத்தில் நம்ம சலாம் சொல்ல வெட்கப்படுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், அனசே, வீட்டில் நுழைவதற்கு முன்பாக உனது வீட்டார்களுக்கு நீ சலாம் சொல், அது உனக்கும் உன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் பரக்கத் கிடைப்பதற்கு அது காரணமாகும் என்று சொன்னார்கள். அதனால தான் சலாம் என்ற வார்த்தையே சொர்க்கத்துடைய வார்த்தையாமா. சூரத்துல் வாக்கியாவில் அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா கீலன் சலாமன் சலாமா. அந்த சொர்க்கத்தில் சலாம் என்ற அந்த வார்த்தையை தவிர அங்கு வேறொன்றும் சொல்லப்படாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், சலாமுன் திபுத்துன் அலைக்கும். சொர்க்கத்தில் சொர்க்கவாசியை வரவேற்கிற பொழுது அவருக்கு சொல்லப்படும், உங்களின் மீது சலாம் உண்டாகட்டும். ஆக சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அமல், ரொம்ப லேசான அமல். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு சலாம்ங்கிறது கியாமத்துடைய அடையாளமாயிருச்சு. அறிமுகம் உள்ளவருக்கு மட்டும் சலாம் சொல்வது, முஸ்லீம் என்று தெரிந்தாலே அறிமுகம் இருக்கணும்னெல்லாம் தேவையில்லை. அறிமுகம் உள்ளவர், அறிமுகம் அல்லாதவர் அனைவருக்கும் சலாம் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்றது, இது இருக்குதே ரிசுக்கை நமக்கு இழுத்து வரக்கூடிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, ஒவ்வொரு இரவிலும் யார் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிற வளமையுடையவராக இருப்பாரோ அல்லாஹ் அவருக்கு ரிசுக்கை தருகிறான். ஹஸரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅ சூரத்தல் வாக்கியா ஃபீ குல்லி லைலத்தின், யார் ஒவ்வொரு இரவிலும் சூரா வாக்கியாவை ஓதி வருகிறாரோ லம் துசிபுஹு ஃபாக்கத்துன் அபதா, அவருடைய வாழ்க்கையில் ஒருபோதும் அவருக்கு வறுமை வராது. இப்ப வறுமை வராதுனால என்ன அர்த்தம்? வறுமைக்கு மாற்றமான விஷயம் செழுமை அவருடைய வாழ்க்கையில் ஏற்படும், அபிவிருத்தி அவரது வாழ்க்கையில் ஏற்படும். அதனால தான் என்னவோ இந்த ஹதீஸை அறிவிக்கிறவங்க ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அமலை பேணுதலாக செஞ்சாங்களாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் வரை வாழ்ந்தார்கள்.
நிறைய பெண் மக்களை பெற்று வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு பெண் மக்கள் அவங்களுக்கு இருந்தாங்களாமா. சக்கராத்தில் இருக்கிறாங்க. அப்போது இருந்த ஹலீஃபா ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப பழமை வாய்ந்த சஹாபி. அதனால நோய் நலம் விசாரிக்கிறதுக்காக வர்றாங்களாமா. இது நீண்ட உரையாடல் கிதாபுகளிலெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பா ஹயாத்து சஹாபா என்ற நூலிலும் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்குது. வந்து விசாரிக்கிறாங்க, நோய் எப்படி இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. நோய்க்காக உங்களுக்கு ஏதாவது மருத்துவரை நியமிக்கலாமா? அவர்களுடைய ஈமான், அவங்க சொன்னாங்களாமா, எனக்கு நோயை தந்தவனே பெரிய டாக்டர் தான். அப்படின்னா என்ன அர்த்தங்க? நோயை தந்தது யாரு? அல்லாஹ் தான் தந்தவன். அவன் நாடினா ஷிஃபா கிடைக்கும், அவன் நாடலினா ஷிஃபா கிடைக்காதுங்கிற அந்த கருத்துல சொல்றாங்க. அடுத்து ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களாமா, ஏழு பெண் மக்களை விட்டு போறீங்க, எல்லாமே குமர்கள், யாருக்குமே இன்னும் நிக்கா கூட ஆகலையே, நீங்க விரும்புனீங்கன்னு சொன்னா பைத்துல் மால் பொது நிதியிலிருந்து உங்களுக்காக வேண்டி ஏதாவது ஒரு தொகையை நாங்க கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த உலகத்துடைய செல்வங்களையும் அவங்க விட்டுட்டு போகல. மரணம் வரப்போகிறது, ஏழு பெண் மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பயப்படவில்லை, சற்றும் தளராமல் பதில் சொன்னார்கள். ஹலீஃபா அவர்களே, உங்களுடைய பைத்துல் மாலிலிருந்து எனக்கு எந்த நிதியும் வேண்டாம். என்ன சொன்னா, நபி அவங்க சொல்ல கேட்டிருக்கிறேன், யார் தினமும் இரவில் சூரா வாக்கியாவை ஓதுவார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் வறுமை வராது. என்னுடைய ஏழு பெண் மக்களுக்கும் நான் அந்த சூறாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அவங்க தினம் ஓதிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அந்த சூறா அவர்களுக்கு போதுமானது. வரலாறுகள் எழுதப்படுது, ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சிடுறாங்க. அந்த ஏழு பெண் மக்களையும் தீன்தாரிகளாக வளர்த்தார்கள், மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார்கள். பெரும் பெரும் அரசர்கள், இளவரசர்கள் வந்து அந்த பெண்களை கல்யாணம் செஞ்சுட்டு போனாங்களாம். காரணம் அந்த அமலின் மீது உள்ள நம்பிக்கை. ஒரு காலம் இருந்துச்சு, மகரீப் பிறகெல்லாம் தெருவுக்குள்ள போனோம் சொன்னா என்னங்க, குர்ஆன் ஓதுகிற சப்தங்கள் வந்தது. இன்னைக்கு போனோம் சொன்னா வேற சத்தம் தான் வருது. அப்புறம் எங்க பரக்கத்து வரும், எங்கிருந்து ரஹ்மத் வரும்? வீட்டில் இருக்கிற அஞ்சு பேர் வேலைக்கு போனாலும் வறுமை மட்டும்தான் தாண்டவமாடும். அன்னைக்கு ஒரே ஒரு ஆள் தான் சம்பாதிச்சாங்க. ஒவ்வொரு வீட்டில் என்னங்க, அஞ்சு குழந்தைங்க, ஏழு குழந்தைங்க, பத்து குழந்தைங்க. ஒரு நபரினுடைய வருமானத்தில் அந்த முழு குடும்பமும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. தீன்தாரிகளை தவிர மற்ற எல்லா வீடுகளின் நிலைமை என்னன்னா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் வேலைக்கு போறாங்க, ஆனாலும் வறுமை தீர்ந்த பாடில்லை, கடன்கள் தீர்ந்த பாடில்லை, தூக்கம் வரமாட்டேங்குது. படுத்தா நாளைக்கு அவன் வருவானே, இவன் வருவானே, அதை கட்டணுமே, இதை கட்டணுமே. காரணம், நம்முடைய முன்னோர்கள் அமல்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடினார்கள். இன்னைக்கு நம்ம அதை சுத்தமா விட்டுட்டோம்.
நம்ம திறமையின் மீது நம்பிக்கை வைத்து விட்டோம். உலக பொருளாதாரங்களை கணக்கு போட ஆரம்பித்து விட்டோம். ஒரு ஆள் போனால் இவ்வளவு, ரெண்டு ஆள் போனால் இவ்வளவு, நம்ம கணக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் அல்லாஹுவும் அவன் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டான். எனவே சங்கையானவர்களே, சூரத்துல் வாக்கியா மிகச்சிறந்த ஒரு அமல். குறிப்பாக ஆண்களும் ஓதணும், பெண்களுக்கு அதிகம் சந்தர்ப்பம் இருக்கிறது. குர்ஆனை ஓத தெரிஞ்சவங்க, அந்த சூறாவை ஓத தெரிந்தவர்கள், அவர்களிடத்தில் கூட இது போன்ற வளமைகள் எல்லாம் இன்று இல்லாமல் ஆகிவிட்டது என்பது மிகவும் சங்கடத்திற்குரிய ஒரு விஷயம். அடுத்ததா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தந்த ஒரு அமல் லுஹாவுடைய தொழுகை. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தொழக்கூடிய தொழுகை தான் லுஹாவுடைய தொழுகை. எந்த அளவு உலமாக்கள் இந்த தொழுகையை பற்றி சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ரக்காயத்திலிருந்து பன்னிரெண்டு ரக்காயத்து வரைக்கும் யாருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தொழுகலாமாமா. யார் பேணுதலாக இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருவாரோ அவருடைய ரிசுக்கு ஏழாவது வானத்தில் இருந்தாலும் அல்லாஹ் அதை இழுத்து கொண்டு வந்து அவரது காலடியில் போட்டு விடுவான். ரொம்ப சிரமமெல்லாம் இல்லை. குறிப்பாக ஆண்கள் தொழ முடியும், பெண்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, கணவர் வேலைக்கு போயிட்டாரு, ஒரு ரெண்டு ரக்காயத்து. ஆனால் இன்றைக்கு அந்த வளமைகள் எல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டது. அந்த பழக்கம் வரணும், அமலுடைய பழக்கம் வர வேண்டும். லுஹாவுடைய தொழுகையில் அல்லாஹு தாலா அவ்வளவு சிறப்புகளை வைத்திருக்கிறான். நாம நீளமான ஒரு ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மனிதனுக்கு அல்லாஹு தாலா முன்னூத்தி அறுபது இணைப்புகளை, மூட்டுக்களை தந்திருக்கிறான். அந்த ஒவ்வொரு மூட்டுக்களின் அளவும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் சொன்னாங்க, சதக்கா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களில் எல்லாருமே அதற்கு வசதி உள்ளவங்களா இல்லையே, நாங்கள் எப்படி தினம் ஒவ்வொரு மூட்டுன்னா முந்நூற்றி அறுபது ரூபா சதக்கா செய்யணுமே, அந்த அளவு எங்களுக்கு வசதி இல்லையே. நபியவர்கள் அவர்களுக்கு விளக்கம் சொன்னார்கள், சுபஹானல்லாஹ் என்று ஒரு தடவை சொல்வதும் ஒரு சதக்காவுடைய நன்மை, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதும் சதக்காவுடைய நன்மை, உங்களது சகோதரருக்கு வாளியிலிருந்து தண்ணீரை நிரப்பி தருகிறீர்கள், இதுவும் ஒரு நன்மை. இப்படி தொடர்ந்து அந்த ஹதீஸில் வருது, லுஹாவுடைய தொழுகை தொழுவதும் சதக்காவுடைய நன்மை. ஆக சங்கையானவர்களே, அந்த லுஹாவுடைய தொழுகை என்ற அந்த தொழுகைக்கு அல்லாஹு தாலா அவ்வளவு சிறப்புகளை வைத்திருக்கிறான். இப்போ இதோட கிட்டத்தட்ட பன்னெண்டாச்சு. அடுத்தது பதிமூணாவது அமல், பெற்றோர்களை கவனிப்பது. ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே சொன்னாங்க, எவர் தன்னுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, தனது ஆயுள் நீளமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவர் தனது பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும்.
அந்த பெற்றோர்களை கவனிக்கிறதுல அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே தான் குர்ஆன்ல ஒரு இடத்துல இல்லை, கிட்டத்தட்ட மூன்று இடங்களுக்கு மேல் அல்லாஹ் சொல்லுகிறான். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்களது பெற்றோர்களோடு உபகாரத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என அல்லாஹு தாலா உங்களுக்கு வசியத் செய்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். சங்கையானவர்களே, அதனால தான் குர்ஆன்ல பாருங்க, இன்னும் சில இடங்கள்ல அல்லாஹு தாலா சொல்றான், தன்னுடைய தௌஹீதை பற்றி சொல்லுகிறான். என்னை மட்டும் வணங்குங்க, என்னுடைய இடத்தில் வேறு எதையும் வைத்து இணை வைத்து விடாதீர்கள், இணை கற்பித்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா அடுத்ததா சொல்றதே என்ன? வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களது பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதனாலதான் உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, யார் பெற்றோர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்வதில்லையோ அவருக்கு சக்கராத்திலும் கூட கலிமா ஓதுவதும் கூட சிரமமாகிவிடும் என்றும் எனும் அளவுக்கு உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்களோட நல்ல முறையில நடந்து கொள்றது சிரமம் போல தெரியலாம், செலவு போல தெரியலாம், ஆனால் இதுதான் அபிவிருத்திக்கு காரணம். ரிசுக்கு ஏற்று ரிசுக்கில் பரக்கத்து ஏற்படுவதற்கு காரணம். வரலாறுகள் எழுதப்படுது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கெல்லாம் இஸ்லாத்துல வந்துட்டாங்க, முஸ்லீம் ஆயிடுறாங்க. ஆனா அவங்களுடைய தாயார் மட்டும் முஸ்லீம் ஆகலை, மதீனாவில் இருக்கிறாங்க. அன்னை அஸ்மா அவங்களுடைய தாயார் அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி வீட்டுக்கு வர்றாங்க. நேரா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்களிடத்துல வந்துட்டாங்க. யார சொல்லா, நாங்கள்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், ஆனா என்னுடைய தாயார் இன்னும் முஸ்லீம் ஆகலை, என்னை சந்திக்க வந்திருக்கிறாங்க, அவங்கள நான் பார்க்கலாமா கூடாதா? நபி அவர்கள் பார்ப்பதற்கு அனுமதி தந்தார்கள். சங்கையானவர்களே, இஸ்லாத்தினுடைய எல்லா அமல்களுக்கும் ஈமான் என்பது ஷர்த்தாக இருக்கிறது. ஒருத்தர் தொழுகணும் அப்படின்னா யார் தொழுகலாம்? முஸ்லீம் தொழுதா தான் அந்த தொழுகை கூடும். நோன்பு முஸ்லீம் வைத்தால்தான் நோன்பு கூடும். ஜகாத் ஈமான் உள்ளவர் செய்தால்தான் அது கூடும். ஹஜ்ஜு ஈமான் உள்ளவர் தான் செய்ய வேண்டும். ஆனால் பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்பதற்கு எந்த ஷர்த்துமே இல்லை. அவங்க ஈமான் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களோடு நன்முறையில் நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப நம்முடைய பெற்றோர்களோடு நம்ம எப்படி நடந்துக்கணும்? ஈமான் இல்லாத பெற்றோர்களே வந்தாலும் அவங்களிடத்துல நட நல்ல முறையில் நடந்துக்குன்னு சொல்ற இந்த தீன்ல ஈமான் உள்ளவர்கள், நம்மை பெற்றெடுத்தவர்கள், நமக்காக பல்வேறு சிரமங்களை எடுத்தவர்கள், அவங்களிடத்துல எப்படி நம்ம நடந்து கொள்ளணும்?
நம்முடைய பெரியார்கள் சொல்றாங்க, இப்னு அத்தாவுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைங்கிற பெரியார் சொல்றாரு, யார் வந்து பெற்றோர்களுக்கு துஆ செய்வதில்லையோ அல்லாஹு தாலா அவருக்கு ரிஸ்கை தருவதில்லை. பெற்றோர்கள் இருக்கிறாங்க, யார் அவங்களோட நல்ல முறையில் நடப்பதில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கு அபிவிருத்தியை தருவதில்லை. எனவே சங்கையானவர்களே, பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்றது இல்லை, என்ன செய்யறது? அவர்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவது, துஆ செய்வது, இந்த அமல்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அபிவிருத்தியை ஏற்படுத்த காரணமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு அமல் நன்றி செலுத்துதல். அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிற விஷயங்களுக்கு நன்றி செலுத்தணும். குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான், லயின் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும். யார் நம்முடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவார்களோ ல அஸீதன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி தருவோம். வலையின் கஃபர்தும், நீங்கள் மாறு செய்தீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபி ல ஷதீத், என்னுடைய வேதனை மிக கடுமையானது. அப்ப அல்லாஹ் தந்திருக்கிற விஷயங்களை முதல்ல பொருந்தி கொள்றது. யாரு பொருந்தி கொள்வாரோ அவரு தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார். யார் பொருந்திக்க மாட்டாரோ அவர் குறை தான் சொல்லுவார். அடுத்தவங்களை பார்த்து மற்றவங்களை பார்த்து எனக்கு என்னங்க அல்லாஹ் தந்திருக்கிறான், அவரை பாருங்க அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு. எனவே சங்கையானவர்களே, அல்லாஹ் தந்த விஷயங்களை பொருந்தி கொள்கிற மனப்பான்மை வேண்டும். அதற்கு அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிற தன்மை வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்குறாங்க, அவனுக்கே எல்லா புகழும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு உலகத்துடைய ஆட்சியும் அல்லாஹ் தந்தான். அவங்க சொன்ன வார்த்தை தான் ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இதெல்லாம் என்னுடைய திறமையோ என்னுடைய ஆற்றலோ என்னுடைய முயற்சியோ இல்லை, என்னுடைய ரப்பு எனக்கு தந்த பிச்சைன்னு சொல்லி நன்றி செலுத்தினாங்களாம். முழு உலகம் கொடுக்கப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய நிலைமை அதுதான். யாருக்கு அல்லாஹ் எவ்வளவு தந்திருக்கிறானோ நம்முடைய நிலைமையும் அதுதான். நம்முடைய ரப்புக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக ஆக வேண்டும். நன்றி செலுத்துறதுனா என்ன? ஒன்று இருக்கு வார்த்தையில சொல்றது அல்ஹம்துலில்லாஹ் சுபஹான் அல்லாஹ். இன்னொன்று இருக்குது, அல்லாஹ் நமக்கு எந்த அருட்கொடையை தந்திருக்கிறானோ அதை அவன் சொன்ன வழியில் செலவழிப்பதும் அதுவும் ஒரு நன்றி. கண்ணை அல்லாஹ் தந்திருக்கிறான், பார்க்கிற ஆற்றல், அதை கொண்டு என்ன செய்யணும்? அல்லாஹ் எதை பார்க்க சொல்கிறானோ அதை மட்டும் தான் பார்க்க வேண்டும். இது கண்ணுக்கு செய்கிற நன்றி. காதை அல்லாஹ் தந்திருக்கிறான், எதை கேட்க சொல்லுகிறானோ அதை மட்டும் தான் கேட்க வேண்டும். எதை கேட்காதீங்கன்னு சொல்றானோ அதை விட்டு நம்மளை த தவிர்ந்து கொள்வது இது காதுக்கு செய்கிற நன்றி. பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், இதுக்கு செய்கிற நன்றி என்ன? அல்லாஹ் எந்த வழியில் செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகிறானோ அந்த வழியில் செலவு செய்ய வேண்டும்.
அதற்கு மாற்றமான வழியில் செலவு செய்வது நன்றி கெட்டத்தனம். எனவே சங்கையானவர்களே, யாருடைய வாழ்க்கையில் நன்றி செலுத்துகிற தன்மை இருக்குமோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரிசுக்கில் அபிவிருத்தியை தருகிறான். அடுத்ததாக அதிகமாக துவா செய்யணுமாம். துவாவை அதிகமாக செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்துஆ முஹுல் இபாதா. எல்லா அமல்களுக்கும் எல்லா இபாதத்துகளுக்கும் ஆணி வேறே துவா செய்வதுதான். இன்னைக்கு நம்ம துவாவை எப்படி ஆக்கிட்டோம்னா, அஜர்த்து ஓதுவாரு, நம்ம ஆமீன்னு சொல்லுவோம், அதுதான் துவா. அப்படி இல்லை, நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நமக்கு தெரிஞ்ச மொழியில அழுது மன்றாடி கேட்பதற்கு பெயர் தான் துவா. வெறும் அஜர்த்து ஓதுறாரு ஆமீன்னு சொல்ற இது மட்டும் துவா கிடையாது. நம்முடைய தேவைகளை நமக்கு தெரிஞ்ச மொழியில அழுது புலம்பி எப்படியெல்லாம் கேட்க வேண்டுமோ அப்படி கேட்கணுமாமா. ஒரு பெரியார் சொல்லுவாங்களாமா, துவானா என்ன அவங்களிடத்துல கேட்கப்பட்டது. அப்ப அவங்க சொன்னாங்களாமா, குழந்தைகளை நீங்க பார்த்தது இல்லையா? ஒரு குழந்தை தன்னுடைய தாயிடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்குது, முதல்ல என்ன செய்யும், சாதாரணமாக தான் கேட்கும், அது வேணும். அம்மா சொல்றாங்க இல்லை வாங்கி தர முடியாது, அடுத்து அழுக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் அம்மா சொல்றாங்க இல்லை வாங்கி தர முடியாது, என்ன செய்யும், துணியை பிடிச்சி இழுக்கு, இல்லை எனக்கு கண்டிப்பாக வேணும். மறுபடியும் இல்லை வாங்கி தர முடியும், கீழே உளுந்து பிறண்டு அந்த அம்மா பார்ப்பாங்க, இதுக்கு மேலே விட்டோம்னா அவ்வளோதான், வாங்கி தந்தாதான் குழந்தை அமைதியாகுன்னு வாங்கி தந்துடுவாங்க. அந்த பெரியார் சொன்னாங்களே, இதுதான் துவா. அல்லாஹ் எது வரைக்கும் தரமாட்டானோ அது வரைக்கும் நான் கேட்கறது நிறுத்த மாட்டேன், அழுது மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்மள நிறைய பேர்த்துக்கு என்ன, கேட்ட உடனே அடுத்த செகண்ட்லேயே என் துவா கபூல் ஆகணுங்க. யாருக்குமே அப்படி ஆகாது. ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து உலகத்திற்கு அனுப்பப்பட்ட ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் செய்த அந்த தவறுக்கு அல்லாஹ்விடத்தில் எத்தனை வருடம் பாவ மன்னிப்பு துவா செய்தார்கள். உலமாக்கள் கிதாபில் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் அழுதாங்களாமா. அவர்களுடைய கண்ணீர் துளிகளை ஒரு தராசின் தட்டிலும், முழு உலக மக்களும் அழுகிற கண்ணீர் துளிகளை இன்னொரு தராசு தட்டில் வச்சாலும் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுத அந்த அழுகை கண்ணீர் துளிகளுக்கு முழு உலக மக்களினுடைய கண்ணீர் துளிகளும் ஈடாகாது. அப்ப எந்த அளவு அழுதுருப்பாங்க, எந்த அளவு அல்லாட்ட கேட்டிருப்பாங்க. இதற்கு பெயர் தான் துவா. யார் இப்படி அதிகமாக துவா செஞ்சு கொண்டே இருப்பாங்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரிசுக்கை அல்லாஹு தாலா அவர்களது காலடியில் கொண்டு வந்து போடுகிறான். எனவே சங்கையானவர்களே, நாம் உலகார்ந்த முயற்சிகளை செய்வதில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடாது. ஒரு முஃமினுக்கு துன்யா ஒரு கண் என்று சொன்னால் ஆகிரத் என்பது இன்னொரு கண்ணாக இருக்கிறது. உலக ரீதியாக முயற்சி செய்கிறோம், இது ஒரு புறம் இருந்தாலும் அல்லாஹ் சொன்ன வழிகளில் முயற்சி செய்வதென்பது மறுபுறமாக இருக்க வேண்டும். அதனாலதான் ஒரு பறவைக்கு ரெண்டு பக்கம் இறகு இருக்கணும், அப்பதான் என்ன செய்யும், மேலே போகும். ஒரு சைடு மட்டும் இறகு இருக்கு, இன்னொரு சைடு இல்லை அடிக்குதுன்னு சொன்னா மேலே போகுமானா போகாது. முஃமினுடைய தன்மை இது போன்றுதான் இருக்க வேண்டும்.
வெறும் என்ன செய்யறதில்ல, அமல் மட்டும் செஞ்சுட்டு நான் சும்மா இருப்பேன் அப்படியும் இல்லை. உலகத்திலேயே முயற்சி செஞ்சு செஞ்சு எந்த அமலும் செய்ய மாட்டேன், இதுவும் இருக்கக்கூடாது. இரண்டு தன்மைகளோடும் ஒரு முஃமின் இருக்க வேண்டும். யார் இந்த அமல்களில் பேணுதல் செய்வார்களோ, இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம் தீன்தாரிகளாக இருக்கிறார்கள், நல்ல அமல்களை செய்கிறார்கள், செல்வ செழிப்புகளோடு நல்ல குழந்தைகள் வர்றாங்க. ஒருத்தர் சொன்னார், என்னங்க அவங்க அப்பா நல்ல வசதியானவருங்க, நிறைய சொத்து சேர்த்தாரு, சிக்கனமாக தான் செலவு செய்வாருங்க, ரொம்ப தேவையில்லாத செலவு, தேவையில்லாத பழக்கம் இல்லை. ஒரே ஒரு பையன்தான் பிறந்தாரு, அந்த பையனுக்கு நாற்பது வயசாச்சு. இன்னைக்கு ஸ்டேட்டஸ் என்னன்னா அந்த குடும்பத்தில் எந்த சொத்துமே இல்லைங்க, குடிச்சே அழிச்சிட்டான். என்ன காரணம்? அது வந்த வழி வெறும் உலக முயற்சி மட்டும்தான் அங்கிருந்தது, அல்லாஹ் சொன்ன எந்த வழிகளுமே இல்லை. இப்போ அல்லாஹ் சொன்ன வழியில நம்ம முயற்சி செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய செல்வங்கள், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய குடும்பம் எல்லாமே அல்லாஹ் சொன்ன வழியில் அமையும். தலைமுறை தலைமுறைகளாக அவர்கள் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அல்லாஹ் சொன்ன அந்த வழிகளில் அமல்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கையானவர்களே, அதே போன்று ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி.